கிறிஸ்தவ வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட் ப்ரேயர், ஜெபம். ஆனால் எனக்கு தெரிந்திருக்கிறபடி கடந்த 35 ஆண்டுகளுக்கு மேலாக பல நல்ல ஊழியர்களை, நல்ல விசுவாசிகளை பார்த்துருக்கிறேன். அவர்களாலே ஜெபத்தில் பெரிய காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. வேதத்தில் பாருங்க, ஆனால் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். யோசுவா பெற்றுக்கொண்டான், எலியா, எலிசா எல்லாம் பெற்றுக்கொண்டார்கள், இயேசு கிறிஸ்து பெற்றுக்கொண்டார். <laughs> ரைட்? பீட்டர் பெற்றுட்டான். யார் இன்னும் நம்ம பவுல்லாம் பெற்றாங்க. மிக பிரதானமான வித்தியாசத்தை நான் கண்டுபிடிச்சேன் பாருங்க. நானும் அந்த ஸ்டைலுக்கு மாறிட்டேன். நான் கேட்பதற்கு முன்பதாகவே தேவன் என்னுடைய தேவைகளை சந்தித்து விடுகிறார். ஒரு சின்ன நுணுக்கத்தை சொல்லிக் கொடுக்க போகிறேன், நீங்கள் அதை கற்றுக்கொள்ளுவீர்கள். உங்களுக்கு தேவை என்று ஒன்று ஏற்படுவதற்கு முன்பதாகவே பெற்றுக்கொள்ளுவீர்கள். பாருங்கள், யோசுவாவுக்கு வெளிச்சம் வேணும். யுத்தத்தில் ஜெயிக்கிறதற்கு வெளிச்சம் வேணும். இந்திய மதம்னா என்ன சொல்லும்? உடனே இஸ்ரவேல் எல்லாரையும் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ண சொல்லுங்க. அதற்காக யோசுவா நேரத்தை வீணாக்கவில்லை. ஏன்? நாவிலே இருந்த அதிகாரத்தை அறிந்திருந்தான். சிம்பிளாக சொன்னான், சூரியனே நீ இங்கே நில்லு, சந்திரனே நீ இங்கே நில்லு என்று சொல்லுவது ஜெபம். ரைட்? பேசுவது ஜெபம். இன்னும் பாருங்கள், எலிசாவை எடுத்துக்கொள்ளுங்க. சமாரியாவில் மிகப்பெரிய பஞ்சம். எந்த அளவுக்கு பஞ்சம்? ஜனங்களே, அதாவது குழந்தைகளை அறுத்து சாப்பிட்றாங்கங்க, அந்த அளவுக்கு தீராத பஞ்சம். வந்தா பாருங்க, நாவில் உள்ள அதிகாரத்தை அறிந்திருந்தவன் அவன் என்ன செஞ்சான்? பேசினான். நாளைக்கு இந்த நேரம் இங்கே செழிப்பு இருக்கும் என்று பேசினான் பாருங்க. நம்முடைய நாதனாகிய இயேசு கிறிஸ்து அதைத்தானே செஞ்சாருங்க. லாசருவே வெளியே வா, நல்ல ஜெபம். இறையாதே அமைதலாயிரு, சிறந்த ஜெபம். தபித்தாலே எழுந்திரு, சரியான ஜெபம். அப்போ இந்த சரியான ஜெபத்தை நீங்கள் ஏறெடுக்கும்படியாக இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. ஜெபத்திலே சிறந்த ஜெபம் பேசுவது தான். ஏனென்றால் என்னுடைய மாஸ்டர் கம்ப்ளீட் மாடல் இயேசு கிறிஸ்து அதைத்தான் செய்தார். எந்த வியாதியை நீக்குவதற்கும் அவர் ஜெபிக்கவில்லை. அத்தி மரத்தை பட்டு போக பண்ண அவர் ஜெபிக்கலை, கெஞ்சலை, விண்ணப்பம் செய்யவில்லை. பிதாவே இந்த மரத்தை பட்டு போக பண்ணுங்க அப்படியே பேசினாரு.
பிதாவிடத்துல பேசல, மரத்திடத்துல பேசுன. உங்களை மலையை பார்த்து பேச சொன்னார். ரைட்? மலைன்னா என்னது? பிரச்சனை. குழந்தை இல்லாமல் என்பது ஒரு பிரச்சனை. என்னிடத்துல ஒரு கப்புள் வந்தாங்க பாருங்களேன். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை முடிந்ததும் நம்முடைய சபையில் அற்புதம் நிறைய காரியங்களை ஆண்டவர் செய்கிறார். அப்போ அந்த மகளும் மகனும் வந்தாங்க, வேதனையோடு வந்தாங்க. ஐயா 7 ஆண்டுகள் ஆச்சு, நாங்கள் இந்த சபைக்கு போகிறோம், எல்லாரும் ஜெபிக்கிறாங்க, டாக்டர் ஆனால் முடியாதுன்ட்டார், குழந்தை பாக்கியம் இருக்காது என்று சொன்னார். நான் எலிசாவை பின்பற்றினேன், இயேசுவை பின்பற்றினேன். என்னுடைய மனைவியை அழைத்து வயிற்றில் கை வைமா என்று சொன்னேன். நானும் பார்த்து பேசினேன். இயேசுவின் நாமத்தினால இந்த கர்ப்பப்பையை பார்த்து பேசுகிறேன், 3 மாதங்களுக்குள்ளாக நீ கன்சீவ் ஆகிறாய் என்று பேசினேன். யாரிடத்தில் கற்றுக்கொண்டேன்? யோசுவா, எலியா, எலிசா, இயேசு கிறிஸ்து, பீட்டர், பவுல், இவ்விடத்தில் கற்றுக்கொண்டேன். நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள். பேசுவது சிறந்த ஜெபமாக இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையிலே உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள நம்முடைய கம்ப்ளீட் மாடலாகிய இயேசு கிறிஸ்துவை போல பேசுங்கள், பெற்றுக்கொள்ளுவீர்கள். உங்களுக்காக மாத்திரமல்ல, பிறருக்காகவும் நீங்கள் பேசுகிற அந்த ஜெபத்தை ஏறெடுப்பீர்களா?
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.